வணக்கம், nerupputhamizhan. கரூர் கலவரம், காவல்துறை எங்கே பாஸ்? நான் ஆரம்பத்திலேருந்து இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறேன். முதல் முறையாக நான் ஒரு காணொலி பதிவு பண்ணும்போது இந்த காவல்துறை எங்கே போனாங்க? ஐநூறு பேர், அறநூறு பேர், ஆயிரம் பேருங்கிறீங்களே, காவல்துறை ஒரு ஒரு என்ன ஒரு காக்கி சட்டை தெரியாதாங்க அவ்வளோ பெரிய கூட்டத்தில் இவ்வளோ கேமரா லைவில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இத்த எல்லா சேனல்ஸும் அங்கே தான் இருக்குது, யூடியூபர்லேருந்து டிவி சேனல்ஸ் வரைக்கும் இவ்வளவு கேமராஸ் அங்கே இருக்கும்போது ஒரு காவல்துறையாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாங்களா? ஒரு இடத்துல கூட்டம் நெரிசல் இருக்குது, இல்லை தள்ளுமுள்ளு இருக்குன்னா காவல்துறை என்னங்க பண்ணுவாங்க? காவல்துறை வந்து எல்லாரையும் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கேட்கலன்னா தடியடி நடத்தி அதை சீர் பண்ணுவாங்க. இதுதானே நடைமுறை. இப்போ எங்கள் ஊரில் ஆடல் பாடல் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது நம்ம பசங்க என்ன பண்ணுவானுங்க, பாட்டுக்கு மேலே பா பா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, கீழே நம்ம ஆளுங்க குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. உடனே காவல்துறை வரும், டேய் என்ன இங்கே என்ன ஆடுறீங்க, போங்கடா வருவானுங்கடா டேய் அப்படிம்பாங்க. அப்போ அதை சரி பண்ணுவாங்க. உடனே பசங்க பேசாமல் இருந்துருவாங்க. இப்போ இப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 கோயில் திருவிழாவில் ஒரு ஆடல் பாடல் ஒரு பாட்டு கச்சேரி நடக்கும்போதே காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்கும்போது ஒரு vijay அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டி ஸ்டார் வராரு, ஒரு அரசியல்வாதி வர்றாரு அப்படின்னா அதுக்கு கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியாமல் எப்படி இருக்கும்? இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசலில் காவல்துறை மட்டும் ஒரு காவல்துறை ஒரு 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 காவல்துறை அதிகாரி, ஒரு ஏட்டு, ஒரு பிசி, இல்லை ஒரு ஒரு எஸ்ஐ, ஒரு இன்ஸ்பெக்டரு, இல்லை ஒரு எஸ்பி, ஒரு டிஎஸ்பி, யாராவது ஒரு நபருக்கு ஒரு சின்ன கீறல் விழுந்திருக்குமா பாஸ்? இல்லை. ஆனால் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க, அறுபதுக்கு மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. அப்போது இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுதா இல்லையா? அது மட்டுமல்ல, நாற்பத்தி ஒரு பேரினுடைய உடல்நிலைகளை இரவோடு இரவாக அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாமே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அப்போ இங்கே நாம் கேள்வி எவ்வளவு தான் கேட்டாலும், அதாவது அரசும் அதிகாரமும் ஒருத்தர் கையில் இருக்கும்போது அவர் வைக்கிறது தான் சட்டம், அவர் போடுறது தான் திட்டம் அப்படிங்கிறது தெளிவாகுது. இதைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ உடனே நிறைய பேர் கைது பண்ணாங்க. ஆனால் நான் அமெரிக்காவில் இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியல போல். பரவாயில்ல, வந்தவொடனே வேணால் பை கைது பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, ஏன் இந்த காவல்துறைகள் அந்த இடத்துல இல்லை? காவல்துறைகள் எங்கே ஒளிஞ்சிருந்தாங்களா? காவல்துறைகள் உண்மையாகவே இரநூறு பேர் நூறு பேராவது அங்கே இருந்தாங்களா? அங்கே காவல்துறை இருந்தாங்களா? இல்லை எல்லாரும் காவல்துறை அதிகாரிகள்லாம் அந்த ஏரியாலன்னு சொல்லிட்டு கரூரில் எதுவும் எங்களுக்கு வந்து இன்றைக்கி க பிரச்சாரத்துக்கு போட்டிருக்கிறாங்க, நாங்கள் எல்லாம் படத்துக்கு போகிறோம்னு சொல்லி படத்துக்கு போயிட்டாங்களா? இப்போ கா அது ஒன்று ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எதுக்கு உடனடியாக அவசர அவசர தேவையில்லாக பண்ணீங்க? இதுவும் ஒரு கேள்வி. ஆகவே இதை சிந்திப்பது நல்ல ஒரு விடயம் தான். இதுதான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி. தனி நீதிபதி திமுகவினுடைய நீதிபதியை வச்சு நீங்கள் தவெக விமர்சனம் பண்ணீங்க, கடைசியில் அது உங்களுக்கு ஆப்பா மாறிச்சா?